Saba news தமிழுக்காக சுகன்யா ராமசாமி. அனுமதியின்றி குணா பட பாடலை பயன்படுத்தியதாக கூறி மஞ்சுமல் பாய்ஸ் பட தயாரிப்பு நிறுவனத்திற்கு இசையமைப்பாளர் இளையராஜா தரப்பில் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. சமீபத்தில் மலையாளத்தில் வெளியாகி தமிழ் ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படத்தில் நடிகர் கமல் நடித்து 90களில் வெளியான குணா படத்தின் கண்மணி அன்போடு என்ற பாடல் இடம்பெற்றிருந்தது. இந்த பாடலை அனுமதியின்றி பயன்படுத்தியதாக மஞ்சுமல் பாய்ஸ் பட தயாரிப்பு நிறுவனத்திற்கு இசையமைப்பாளர் இளையராஜா சார்பில் வழக்கறிஞர் சரவணன் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். பாடலை உருவாக்கியவர் என்ற முறையில் பதிப்புரிமை சட்டப்படி பாடலின் முழு உரிமையாளர் என்பதால் முறையாக உரிமை பெற்று பாடலை பயன்படுத்த வேண்டும் அல்லது பாடலை படத்திலிருந்து நீக்க வேண்டும் எனவும், பாடலை பயன்படுத்தியதற்காக உரிய இழப்பீட்டை வழங்க வேண்டும் எனவும் அந்த நோட்டீஸில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இல்லாவிட்டால் பதிப்புரிமையை வேண்டுமென்றே மீறியதாக கருதி உரிமையியல் மற்றும் குற்றவியல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் நோட்டீஸில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற முக்கிய செய்திகளைக்கான நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.